நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதில் தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களுடைய பாடல்களை எடுத்து அதை அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவர் இந்த வாரம் நடக்கிற Top ten celebrations ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு பாடலை எடுத்து செம்ம சூப்பராக பாடி அசத்தி முக்கியமாக ரொம்ப நாளுக்கு அப்புறமா GOLDEN BUZZER வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பாடி முடிச்சவொடனே இந்த வாரம் செம்மையா டான்ஸ் ஆட வந்திருந்த are you ready ஜோடி கேர்ள்ஸ் எல்லாம் நம்ம John Jerome அவர்களுக்கு பாகுபலி படத்துல வர மனோகரி பாடலை போட்டு பாடல வர மாதிரி John Jerome அவர்களை தடவி லூட்டி அடிக்க அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. சாம வேற லெவல்ல இருந்தது. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Top ten celebrations round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜோடி are you ready போட்டியாளர்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட அதற்கு நம்ம Super Singer season ten top ten போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே காம்படிட்டிவான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி தன்னுடைய இனிமையான குரல்னால மக்களை பெரிய லெவலில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான John Jerome அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Top ten celebrations ரவுண்ட்ல சிவகார்த்திகேயனுடைய கனா படத்துல திபு தாமஸுடைய இசையில அனிருத் அவர்கள் பாடிய ஒத்தையடி பாதையில் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதற்கு ஜோடி are you ரெடியோடைய பிரசாந்த் மற்றும் தமிழ்செல்வி அவர்கள் தான் சாம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. ஜான் ஜெரோமுடைய இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்தது. எப்பவுமே மெலோடி பாடல்களை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கும்போது அது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்குன்னு சொல்லி நம்ம John Jerome அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerல எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க John Jerome அவர்களை ஒவ்வொரு வாரமும் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சவனே செம்மையா கலாய்ப்பாங்க. அது போலவே இந்த வாரமும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச பிறகு பாகுபலிய மனோகரி பாடலை போட்டு நம்ம John Jerome அவர்கள் நிக்க வச்சு ஜோடி are you ready கேர்ள்ஸ்லாம் அவரை தடவி செம்மையா லூட்டி அடிச்சு கலாய்க்க இதை பார்த்த ஒட்டுமொத்த அரங்கமே வித்தியாசமான ஒரு ரியாக்ஷனை தந்திருந்தது. அதுலயும் குறிப்பா நம்ம ஜான் ஜெரோமோட ரியாக்ஷன் வேற லெவல்ல இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம John Jerome அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸுக்கு GOLDEN BUZZER வாங்கினதோட மட்டும் இல்லாம இந்த வாரம் செம்மையா ஃபன் என்டர்டெயின் பண்ணிருக்காரு. அப்படி நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்து சர்வசாதாரணமா அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோமை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற Top ten celebrations ரவுண்ட்ல ஒரு சூப்பரான பாடல் எடுத்து வேற லெவல்ல பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினதோட மட்டும் இல்லாம அங்க இருக்க ஜோடி are you ready கேர்ள்ஸோட சேர்ந்து செம்மையா கலாச்சிருக்கதையும் அதை தொடர்ந்து இப்ப நம்ம Super Singer Season ten ல இருக்க Top ten போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.